புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நலமான காலை வணக்கங்கள். IniyavaiIndru அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற கற்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு உடலிலிருந்து சிறுநீராக வெளியேற வேண்டிய கழிவுகள் வெளியேறாத போது உடல்ல இரத்த கொதிப்பிலிருந்து தாழ் இரத்த கொதிப்புன்னு சொல்லக்கூடிய லோ பிபியிலிருந்து இதயத்தை சுற்றி இருக்கக்கூடிய தண்ணீர் சேருகின்ற தொந்தரவு வரை நிறைய சிரமங்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். கோடைக்காலம் வந்துவிட்டது. கோடை காலத்தில் எப்படி விடுமுறை ஏற்படும் போது எல்லா அவர்களுடைய உறவினர் வீட்டுகளுக்கும் அவர்களுடைய நேட்டிவ்க்கும் ஒரு ஹாலிடே சேஞ்சுக்காக போவாங்களோ, இந்த மாதிரி ஒவ்வொரு சம்மர்லேயும் சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு ஆப்ரேஷன் செய்து கொள்ளக்கூடிய ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? சென்ற வாரம் கூட ஒரு நபரை சந்தித்தேன். இருபது வருடங்கள்ல கிட்டத்தட்ட பதிமூன்று முறை அறுவை சிகிச்சை செய்திருக்கிறார் சிறுநீரக கற்களுக்கு. இப்போ திரும்ப போகும்போது மீண்டும் கற்கள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு ரொம்ப கஷ்டத்தோட வந்து என்னை பார்த்தார். இந்த மாதிரி அடிக்கடி ஏற்படுகின்ற சிறுநீரக கற்களையும் அடிக்கடி ஏற்படுகின்ற சிறுநீரக மண்டல தொற்றுக்களையும் நீக்க நாம் என்ன செய்யணும்? நான்கு பிரச்சனைகள் சிறுநீரக மண்டலத்தில் நம்ம பார்க்கணும். முதல்ல ஏற்படுவது சிறுநீரக தொற்று. இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை, குளிர் காய்ச்சல் போல ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை, சிறுநீர் கழிக்கும் போதே வலியோடு ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை, இது முதலாவது. இரண்டாவது சிறுநீரக கற்கள். மூன்று சிறுநீர் வேகமாக போகாமல் இருப்பது. நான்கு சிறுநீர் அதிகமாக போய்கொண்டே இருப்பது. இந்த நான்கு பிரச்சனைக்கும் தீர்வளிக்கக்கூடிய மிக அழகான ஒரு மருந்து எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மூக்கரட்டை கீரையை பற்றி சொல்லலாம். மூக்கரட்டை அப்படிங்கிறது இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பாகுபாடு இல்லாமல் எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு அழகான மூலிகைன்னு சொல்லலாம். மூக்கரட்டையுடைய வேரை மருந்தாக பயன்படுத்துகின்ற வழக்கம் உண்டு. மூக்கரட்டையுடைய கீரையை உணவாக பயன்படுத்துகின்ற வழக்கம் உண்டு. நம்ம நிறைய வகையான கீரை உணவுகளை ஒரு காலத்தில் பயன்படுத்தி வந்திருக்கிறோம். நாள் ஆக ஆக அந்த கீரை கிடைக்காத ஒரு சூழல், வணிக ரீதியாக அந்த கீரை கிடைக்காத ஒரு சூழல் வரும்போது அதெல்லாம் அப்படியே படிப்படியாக நம்முடைய உணவிலிருந்தும் தினசரி நம்முடைய சமையலிலிருந்தும் வெளிவந்து விட்டுவதை பார்க்கிறோம். ஒரு காலத்துல என்னுடைய கிராமங்கள்ல நான் வளர்ந்த போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரண்டை துவையல் அப்படிங்கிறது வாரத்துல ஒரு நாள் இருக்கும். வேப்பம்பூ ரசம் அப்படிங்கிறது நிச்சயமாக வாரத்தில் ஒரு நாள் இருந்தே தீரும். எங்கள் வீட்டில் ரொம்ப பெரிய வேப்ப மரம் இருந்தது. என்னோட பாட்டியார் வந்து அந்த பூ காலங்களில் அந்த பூக்களை சேகரித்து அதை பதப்படுத்தி வைத்து வருடம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாரம் ஒரு முறை வேப்பம் பூட்டி இந்த ரசம் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருந்த அந்த கலாச்சாரங்களை மறந்ததாலோ என்னவோ தான் இன்றைக்கு நிறைய வந்து மருந்துகளும் வியாதிகளும் வியாதிகளால் ஏற்படுகின்ற அவஸ்தைகளும் தீராதுன்னு முத்திரை குத்தப்பட்ட வியாதிகளோடு கூட இன்றைக்கு நிறைய பேர் அவஸ்தைப்படுறதை பார்க்கிறோம். இந்த பழக்கத்தை நம்ம மாற்றணும். இந்த மூக்கரட்டையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற எல்லா விதமான நோய்களையும் நீக்கக்கூடிய அழகான அருமருந்து.
இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் முறையாக உடலை விட்டு வெளியேறும் போதே உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை பார்க்க முடியும். இரண்டாவது, உடல் எடை குறைய வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் நீங்க மூக்கரட்டை கீரையை வாரத்திற்கு இரண்டு முறையாவது உபயோகப்படுத்துங்க. இந்த மூக்கரட்டை கீரையை சூப்பு மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், அல்லது மூக்கரட்டையுடைய வேரை நம்ம வேக வைத்து சாப்பிடலாம், அல்லது இது பவுடராக தான் கிடைக்கும் அப்படின்னா இதை வந்து நேரடியாக வந்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த மூக்கரட்டையுடைய கஷாயத்தை நம்ம தினசரி ஒரு வேளை ஒரு மூலிகை தேநீராக சாப்பிடலாம். இந்த சாப்பிடும்போது ரொம்ப அழகாக எடை குறையிறத பார்க்க முடியும். நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே தொடை பகுதி, பிட்ட பகுதி மட்டும் வந்து ரொம்ப பெரியதாக மாறி விடுவதை பார்க்க முடியும். என்ன உடற்பயிற்சி செய்தாலும் என்னுடைய வயிறு கூட குறைந்து விட்டது, ஆனால் என்னுடைய தொடை பகுதியெல்லாம் குறையல, என்னுடைய உருவ அமைப்பே மாறிவிட்டதுன்னு வருத்தப்படுகின்ற நிறைய ஆண்கள் பெண்கள் இருக்கிறத பார்க்கிறோம். இந்த மூக்கரட்டையுடைய இந்த ஒரு சாறு அல்லது மூக்கரட்டையுடைய இந்த ஒரு சூப்பு இதை ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாலே அவர்களுடைய பாடியுடைய ஷேப் ரொம்ப நல்லா ஒரு ஒரு அளவுக்கு வருவதை பார்க்க முடியும். அதை விட முக்கியமாக வேகமாக அவர்களுடைய எடையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற ஒரு கோளாறு, அதீத வயிறு எரிச்சல் சம்பந்தப்பட்ட கோளாறை நீக்கக்கூடிய சக்தி மூக்கரட்டைக்கு உண்டு. மூக்கரட்டையை ரெகுலராக நம்ம உணவாக பயன்படுத்த ஆரம்பித்தோம்னா மிகப்பெரிய அளவில் செரிமான மண்டல சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வேகமாக மாறிவிடுவதை நம்ம பார்க்க முடியும். மூக்கரட்டை கீரையை வாரம் ஒரு முறை பருப்பிட்டு வேக வைத்து அதை உணவாக சாப்பிடுகின்ற வழக்கத்தை வைத்து கொண்டாலே போதும். நான்கு, இன்றைக்கு இந்த கருப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள், குறிப்பாக கருப்பை வீக்கம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும் போது மாதவிலக்கு ஒரு மாதத்திற்கு இரண்டு முறை ஏற்பட்டு விடுகிறது. ஒவ்வொரு முறை மாதவிலக்கு ஏற்படும் போதும் மிக கடுமையான உதிரப்போக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் வரும்போது அதையும் நீக்குவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா மூக்கரட்டையை சொல்லலாம். இன்றைக்கு மூக்கரட்டை அப்படிங்கிறது சிறுநீரக செயலிழப்புக்காகவும் சிறுநீரக கற்களுக்காகவும் சிறுநீர் சம்பந்தப்பட்ட தொற்றுகளுக்காகவும் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளுக்காகவும் வழங்கப்படுகின்ற பொதுவான ஒரு மருந்தாக இருந்தாலும் கூட செரிமான நோய்களுக்கும் உடல் தேர்ச்சியாகவும் உடல் எடை குறைப்பதற்கும் ஒரு ஷேப்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு உருவமற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய உடல் மீண்டும் உருவமாக மாறுவதற்கும் உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்தாக நிச்சயமாக இந்த மூக்கரட்டையை நம்ம சொல்ல முடியும். இதை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக தொடர்ந்து பயன்படுத்தி வந்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் நாளை மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் கௌதமன். நன்றி, வணக்கம்.